ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது நம்மாழ்வார் அருளிச் செய்த திருவாய்மொழி முதல் பத்து, ஐந்தாம் திருவாய்மொழி மூன்றாவது பாசுரம். பேக்ரவுண்டு உங்களுக்கு முன்னாடி சொல்லியிருக்கேன். தன்னை குறைவாகவும் சொல்லிக்கொண்டு எம்பெருமானுடைய உயர்ந்த தன்மையை விளக்குகிறார் நம்மாழ்வார் இந்த பாசுரங்களை. இந்த பாசுரம் பாருங்க. மாயோனிகளாய் நடைகற்ற வானோர் பலரும் முனிவரும் நீ யோனிகளைப் படை என்று நிறை நான் முகனை படைத்தவன் சேயோன் எல்லா அறிவுக்கும் திசைகள் எல்லாம் திருவடியால் தாயோன் எல்லாயும் உயிர்க்கும் தாயோன் தான் ஓர் உருவனே. மாயோனிகளாய் நடைகற்ற வானோர் பலரும் முனிவரும் நீ யோனிகளைப் படை என்று நிறை நான் முகனை படைத்தவன் சேயோன் எல்லா கறிவுக்கும் திசைகள் எல்லாம் திருவடியால் தாயோன் எல்லாயும் உயிர்க்கும் தாயோன் தான் ஓர் உருவனே. மாயோனிகளாய் நடைகற்ற வானோர் பலரும் முனிவரும் அப்படின்னா உயர்ந்த குலத்தில் பிறந்தோம் அப்படிங்கிற பெருமிதம் எல்லாருக்கும் இருக்கும். அப்படி இருக்கான் அவளுக்கு. மாயோனிகளாய் நடைகற்ற, இந்த நடைகற்றங்கிறதுக்கு பிரிவான அர்த்தம் பண்ணியிருக்கான்னா அவளுக்கு ஒரு அசைன்மெண்ட் இருக்குது. இந்த உலகத்தை படைத்தல் காத்தல் அப்படிங்கிற மாதிரி அந்த லெவலில் சின்ன சின்ன காரியங்களும் இருக்கும். இப்படியா அந்த காரியங்களை செய்கிறோம். நாங்கள் உயர்ந்த குலத்தில் பிறந்தவர்கள். அதான் மாயோனி, பெரிய யோனி, அதாவது மதிப்புக்குரிய குலத்தில் பிறந்தவர்கள் நாங்கள் என்று நினைத்து கொண்டு அவர்களுக்கு இட்டப்பட்ட காரியங்களை, அவர்கள் இடப்பட்ட காரியங்கள்லாம் செஞ்சுட்டுருக்காங்க. அவெல்லாம் வானோர் பலரும் முனிவரும் அவர்களுடைய யோனிகளை நீ படை என்ன நிறை நான் முகனை படைத்தவன். அப்படிப்பட்டவர்களுடைய யோனிகள், யோனிகள்னா என்ன? அவர்களுடைய வம்சம் விருத்தியாகும்படியாக நீ யோனிகளை பட. அந்த யோனிகள்லாம் வேற ஒன்றும் இல்லை, அவளோட கண்டினியூவேஷன் ஆஃப் their டிஎன்ஏன்னு சொல்லலாம் இந்த காலத்தில். அதை படை என்று நான்முகனை படைத்தவன், நிறை நான்முகனை படைத்தவன். வேதம், அதனால் வேதத்தை அறிந்தவன், அதனால் நிறைந்த ஞானத்தை உடைய நான்முகனை படைத்தவன். அர்த்தமாக நினைக்கிறேன். அதாவது உயர்ந்த குலத்தில் பிறந்தோம் என்கிற பெருமிதத்தோடு அவர்களுக்கு இடப்பட்ட காரியங்களை செய்து கொண்டிருக்கும் வானோர் பலரும் முனிவரும் அவர்களுடைய வம்சம், அவர்களுடைய டிஎன்ஏ தொடரும்படியாக நீ படை, நீ உண்டாக்கு, நீ ஏற்பாடு செய் என்று நான்முகனை படைத்தான் பெருமான். இதுதான் அர்த்தம் இந்த 12 லைனுக்கு. அர்த்தமாயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ சேயோன் எல்லா அறிவுக்கும், எல்லா அறிவுகளையும் தாண்டி நிற்பவன் சுவாமி. அவனுக்கே ஞானமுத்தமம்னு திருநாமம். உத்தமமான ஞானம் பெருமாள் தான். அது நமக்கு கிடைக்க போகிறதில்ல. நமக்கு தெரிஞ்ச ஞானம் ஓகே, இதை வச்சுன்னு மேனேஜ் பண்ணிகிட்ருக்கோம், வாழ்க்கையை தள்ளின்னு இருக்கோம். ஆனால் பெருமானை அறிவதற்கான ஞானம் நமக்கு கிடைக்க போகிறதில்லை. ஏன்னா செய்யவன் எல்லா அறிவுக்கும். அப்படி இருந்தால் கூட நம்ம பக்தி பண்ணால் அவன் நம்மளோட வந்துட போகிறான், அது வேறு விஷயம். சேயோன் எல்லா அறிவுக்கும், அர்த்தமாக எல்லா அறிவுகளுக்கும் அப்பாற்பட்டு நிற்பவன் சுவாமி. திசைகள் எல்லாம் திருவடியால் தாயோன். இந்த திசைகள் எல்லாம் திருவடியால் தாயோன் அப்படிங்கிற திருவிக்ரமாவதாரத்தை சொல்கிறார். எல்லாவற்றையும் தன்னுடைய கால்களால் அளந்தான், தாவினான் திசைகள் எல்லாம் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கணும். தன்னுடைய திருவடி கீழ் கொண்டு வந்தான், அதான் தாயோன். எல்லா எவ்வுயிர்க்கும் தாயோன், எல்லா எவ்வுயிர்க்கும் தாயோன், தாயை போன்றவன் பெருமான். இந்த பெரிய ஆசாமியாக இருந்தால் கூட எல்லாரையும் தாய் தன் குழந்தைக்கு செலுத்தும் அன்பு போல அன்பு செலுத்தி நம்மை காத்து கொண்டிருக்கிறான். அதனால் அவன் தாய். எல்லா எவ்வுயிர்க்கும் தாயோன் தான் ஓர் உருவனே, தான் ஓர் உருவனே அப்படின்னா அவன் தனக்குள்ள தனிப்பட்ட விசேஷமான உருவத்தில் இருக்கின்றான் அப்படி சாதாரண அர்த்தம் பண்ணிட்டா போதும். ஏன்னா இதுதான் அவனுடைய உருவம், இதுதான் அவனுடைய பேர் அப்படின்னு இன்னும் டிபேட் நடந்துட்டுருக்கு, தர்க்கம் நடந்துட்டுருக்குன்னு நம்மாழ்வார் சொன்னார். இதில் அவன் தனிப்பட்ட அவனுக்கு உருவம் இருக்குது, நமக்கு தெரியாத இருக்கிறதுனால அந்த உருவம் இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது. அதனால் தான் ஓர் உருவனே, ஒப்பற்ற ஓர் உருவத்தில், ஒப்பற்ற ஒரு என்ன திருமேனியில் அப்படிலாம் அர்த்தம் பண்ணிக்கலாம், இருக்கிறான் அவன். பதினம் படிக்கலாமா? மாயோனிகளாய் நடைகற்ற வானோர் பலரும் முனிவரும் நீ யோனிகளைப் படை என்ன நிறை நான் முகனைப் படைத்தவன் சேயோன் எல்லா அறிவுக்கும் திசைகள் எல்லாம் திருவடியால் தாயோன் எல்லாயும் உயிர்க்கும் தாயோன் தான் ஓர் உருவனே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.